அது எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொன்னா, வங்கிகளுடைய லாபம் குறைந்திருக்கிறது. ஏன் லாபம் குறைஞ்சது? வராக்கடன் கூடுனதுனால. அதை ஈடுகட்டுவதற்காக சாதாரண சாமானிய மக்கள் மீதுல தலையில அடிக்கிறது தான் நடந்துட்டு இருக்கு. அதை தான் ஒரு டிஜிட்டல் வழிப்பறி என்று சொல்லியிருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க உண்மையானது. ஒரு காலத்துல அந்த தன்னாட்சியாக ஸ்டேட் பேங்க் செயல்பட்டது. ஆர் கே தாழ்வார் என்ற ஒரு சேர்மன் இருந்தார். அவரை அன்னைக்கு எமர்ஜென்சி டைம்ல ஒரு கடன் கொடுப்பதற்காக வற்புறுத்தினாங்க. இல்லைன்னா ராஜினாமா பண்ண சொன்னாங்க. அவர் ராஜினாமா பண்ண மாட்டேன், கடன் கொடுக்க மாட்டேன்னு தைரியமா சொன்னார். ஸோ அப்போ அதுல வந்து ஸ்டேட் பேங்க் சேர்மனுக்கு மேல ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இருக்குது, அது தொடருது. அதனால ஸ்டேட் பேங்க் இன்னும் சில உண்மை விவரங்களை சொல்லாமல் இருக்கிறதுன்றதுதான் யதார்த்தமான ஒன்று. இப்போ அவரு இதை விமர்சிக்கிறவர்கள் இதுல வருத்தப்படுவாங்கன்னு சொல்றாருனாக்கி உச்சமன்ற நீதிபதிகளை தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் அந்த சட்டம் கொண்டு வந்தது, எலக்ட்ரல் பாண்டுன்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தினது அரசியல் சாசனத்திற்கு அப்பாற்பட்டது, தவறானதுன்னு சொல்லி அதை ரத்து செய்திருக்காங்க.
இல்ல, முக்கியமா நீங்க ஒரு வார்த்தை போகும்போது பயன்படுத்துனீங்க. இது வந்து பல லட்சம் கோடிகள் வந்து கார்பரேட் கம்பெனி தள்ளுபடி பண்ணதுனாலதான் இப்படி சாதாரண மக்கள் வந்து எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னீங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி புள்ளி விவரங்கள் இருக்கா?
ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கம்பெனி, அதுக்கு பேங்குகள் கொடுத்துருந்து வராமல் இருந்த கடன் வந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. ஆனா முகேஷ் அம்பானி எவ்வளவு ரூபா கொடுத்து அதை வாங்குறாரு? நானூ நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வச்சு கொடுத்து வாங்குறாரு. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தள்ளுபடி. இதே மாதிரி நான் வீடியோகான் ஸ்டெர்லைட்டினுடைய அகர்வால் வாங்கியிருக்கிறார், அவருக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் தள்ளுபடி. இப்படிப்பட்ட தள்ளுபடியின் காரணமாகத்தான் இந்த பாதிப்புகள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்பது பதினைந்து புள்ளி நான்கு லட்சம் கோடின்னு சொல்றது பாராளுமன்றத்துல கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரம், நான் சொல்லல. பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு எட்டாயிரம் கோடி, ஏடிஎம்க்கு ஒரு ஆறாயிரம் கோடி, இப்படி அஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரத்து கோடிக்கு மேல வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே சாதாரண மக்கள்கிட்ட இருந்து வசூலாகி இருக்கிறது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான முன்னாள் அதிகாரி, அதாவது எஸ்பிஐயின் எஸ்பிஐயின் இந்திய லெவல் பொதுச் செயலாளர், அகில இந்திய அதிகாரிகள் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் திரு தாமஸ் பிராங்கோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்
இப்ப electoral bond விஷயம் தெரியும். அதுல உங்களுடைய பேட்டி என்பது, உங்களுடைய வாக்குமூலம் என்பது இந்திய லெவல்ல பேசப்பட்ட ஒரு விஷயம். அது ஒவ்வொரு நம்பராக வெளியே வந்தது. இப்பொழுது நேற்று வந்து முதல்வர் ஒரு விஷயத்தை அறிவித்திருக்கிறார். குறிப்பாக டிஜிட்டல் வழிப்பறி அப்படிங்கிற ஒரு தலைப்புல முதல்வர் பேசிய விஷயம் நேற்றிலிருந்து புதாரமா பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. அது என்னன்னா, இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இந்திய வங்கிகளை, குறிப்பாக தனியார் வங்கி, குறிப்பாக அதிகமா அரசு வங்கியில பாத்தீங்கன்னாக்க மினிமம் பேலன்ஸ் இல்லாட்டி, இந்த மாதிரி ஏடிஎம் பயன்படுத்தக்கூடிய இல்லாட்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு வந்து வசூல் செய்திருக்கிறார்கள். என்ன நடக்குதா சொல்றது உண்மையா? இந்த டிஜிட்டல் வழிப்பறிங்கிற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கங்கள். நான் ஸ்டேட் வங்கியில அதிகாரியாகவும் ஸ்டேட் வங்கி அதிகாரிகள் சங்கத்தினுடைய அகில இந்திய தலைவராகவும் அகில இந்திய வங்கி அதிகாரிகள் கா கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளராகவும் இருந்து முப்பத்தி ஒன்பது வருடங்கள் வங்கித்துறையில பணியாற்றி இருக்கிறேன். ஆஹ் இந்த டிஜிட்டல் வழிப்பறின்னு இப்ப சொல்லப்படுவது என்பது முழுக்க முழுக்க உண்மையாக இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு பத்திரிகை செய்தியில வந்திருக்குது, அதே மாதிரி பாராளுமன்றத்திலேயே ஒரு பதில் சொல்லும் போது சொல்லியிருக்கிறாங்க, கடந்த ஐந்து ஆண்டுகளில் வங்கி கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு வைக்காததன் காரணமாக இருபதினாயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. இது யார்கிட்ட வசூல் பண்றோம்? குறைந்தபட்ச இருப்பு வைக்க முடியாதுன்றது சாதாரண மக்கள், பணக்காரங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
ம்.
இந்த சாதாரண மக்களுக்கு அவங்களால ஒரு ஆயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸ் வைக்க முடியல.
ம்.
இப்போ நகர்ப்புறங்கள்லாம் அது மூவாயிரமா இருக்கு. தனியார் வங்கிகளை பொறுத்தவரையிலும் பத்தாயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இருக்கு. நான் சொல்லக்கூடிய இந்த இருபதாயிரம் கோடி என்பது பனிரெண்டு பொதுத்துறை வங்கிகளும் ஐந்து பெரிய தனியார் வங்கிகள்ல மட்டும் வசூலாகி கூடியிருக்கிறது. இருபத்தி நான்கு தனியார் வங்கிகள் இருக்கு, அதுல ஐந்து தான் இந்த கணக்குல வருது. அப்படி இருபதனாயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டிருக்கிறது.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க உங்க அனுபவத்திலே பார்த்துருப்பீங்க, ஒரு காலத்துல நாங்க பேங்க்ல இருந்து கூப்பிட்டு, சார் எதுக்கு அடிக்கடி பேங்க் வர்றீங்க, அதுக்கு பதிலாக ஒரு ஏடிஎம் கார்டு வாங்கிக்கிடுங்க, அதெல்லாம் நீங்க எங்க வேணாலும் பணம் எடுத்துக்கலாம், அதுக்கு ஒரு சார்ஜே கிடையாதுன்னு சொல்லி கூவி கூவி கொடுக்குற மாதிரி கொடுத்தோம்.
ஆமா.
எல்லா கணக்கு வச்சிருக்கிறவங்களுக்கும் ஒரு கார்டை கொடுத்துட்டோம். இப்போ என்னன்னு சொன்னா, அந்த கணக்குலயும் வந்து நீங்க அஞ்சு டிரான்சாக்ஷன் தான் ஃப்ரீ ஒரு மாசத்துக்கு.
ம்.
டிரான்சாக்ஷன் சொல்லும்போது என்ன வருதுன்னு சொன்னா, நீங்க ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கிறீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கி அதுக்கு பிறகு அது வந்து கேட்கும், உங்க பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்னு விரும்புறீங்களா? நீங்க எஸ் கொடுத்துட்டீங்கன்னா அது பேலன்ஸை காட்டும். அது இன்னொரு டிரான்சாக்ஷன். அப்போ நீங்க மூணு தடவை எடுத்தீங்கன்னா ஆறு டிரான்சாக்ஷன் ஆயிடுது.
ம்.
அப்போ உடனே அதுக்கு ஒரு இருபத்தோரு ரூபாய். அதுக்கு பிறகு ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் அந்த மாசத்துல பணம். இது ஒரு பக்கத்துல நடக்குது. மூணாவது, நீங்க விரும்பினோ விரும்பலையோ உங்களுக்கெல்லாம் ஒரு எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு இருக்கிறோம் பேங்க்ல. நிறைய பேர் அதுக்கு அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. எஸ்எம்எஸ் வேண்டாம்னா நீங்க எங்களுக்கு எஸ்எம்எஸ் போட வேண்டாம்னு சொல்ற ஆப்ஷன் இருக்கு. அது சாதாரண மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால நீங்க ஒரு பணம் போட்டீங்கன்னாலும் பணம் எடுத்தீங்கன்னாலும் உடனே உங்க மொபைல்ல ஒரு எஸ்எம்எஸ் வருது, உங்களுக்கும் சந்தோஷம், ஆமா நம்ம பணம் எடுத்திருக்கிறோம்.
ம், ம்.
அதுவும் கூடுதலாக பணம் போட்டாச்சுன்னாலோ எடுத்தாலோ அதுக்கு வந்து கட்டாயமா எஸ்எம்எஸ் போடணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கு. அப்போ அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு எட்டாயிரம் கோடி, ஏடிஎம்க்கு ஒரு ஆறாயிரம் கோடி, இப்படி அஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரத்து கோடிக்கு மேல வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே சாதாரண மக்கள்கிட்ட இருந்து வசூலாகி இருக்கிறது. அது எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்கன்னு சொன்னா, வங்கிகளுடைய லாபம் குறைந்திருக்கிறது. ஏன் லாபம் குறைஞ்சது? வராக்கடன் கூடுனதுனால.
ம்.
அதை ஈடுகட்டுவதற்காக சாதாரண சாமானிய மக்கள் மீதுல தலையில அடிக்கிறது தான் நடந்துட்டு இருக்கு. அதை தான் ஒரு டிஜிட்டல் வழிப்பறி என்று சொல்லியிருக்கிறார்கள். அது முழுக்க முழுக்க உண்மையானது. இது அல்லாம இன்னும் சில சார்ஜஸ் இருக்கு, அதை பற்றி இந்த அறிக்கையில வரல.
சொல்லுங்களேன்.
நீங்க போய் பேங்க்ல இப்போ கேஷ் போடுறீங்கன்னு வச்சுக்கிடுங்க,
ம், ம்.
பேங்க்ல ஒவ்வொரு பேங்க்லயும் ஒவ்வொரு மாதிரி வச்சிருக்கிறாங்க. கொண்டு போய் கேஷ் போட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சார்ஜ். ஒரு கடன் வாங்குறதுக்கு போறீங்க, ஒரு கல்வி கடன், அதுக்கு ஒரு ப்ராசஸிங் சார்ஜ்.
ம்.
வருஷத்துக்கு ரெண்டு தடவை அல்லது வருஷத்துக்கு நாலு தடவை கூட இன்ஸ்பெக்ஷன் சார்ஜ்னு ஒன்று வசூல் பண்ணிடுறாங்க. இப்படி ஏராளமான சேவை கட்டணம் என்ற பெயர்ல நிறைய தொகை வசூலிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய கம்ப்ளைண்ட்டுக்கு பிறகு சமீபத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த மினிமம் பேலன்ஸை மட்டும் நடத்திருக்கிறாங்க. ஆனால் மற்ற பேங்க்ல எல்லாத்துலேயும் இது தொடருது. அதனாலதான் அதை டிஜிட்டல் வழிப்பறின்னு சொல்றது கரெக்டாக இருக்கு.
ம். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் அளவுக்கு அதிகமாக அதனுடைய கணக்கியல் கூடியிருக்குன்றாங்க. அப்ப நேரடியாகவே மோடி அரசு ரெண்டாவது ஆட்சிக்கு வந்த பொழுது இது கூடியிருந்துக்கலாமா? இது வந்து திட்டமிட்டு நடக்கப்படுகிறதா? இது எதற்காக நடத்தப்படும் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமா, ரெண்டாயிரத்து பதினாலுல மோடி அரசு ஆட்சிக்கு வந்தது. ரெண்டாயிரத்து பதினஞ்சுல பூனேவில் கியான் சங்கம்னு ஒரு கூட்டம் போட்டு எல்லா பொதுத்துறை நிர்வாக இயக்குனர், அதுலதான் நீங்க வந்து பேங்க் இதுவரை நடத்திட்டு இருக்கிற மாதிரி நடத்திட்டு இருக்க கூடாது, வங்கிகளை இணைக்கணும், வங்கிகளை தனியார் மயமாக்கணும், அதுக்கேற்ற ஒரு சூழலை உருவாக்கணும், முன்னுரிமை கடனை குறைக்கணும், அதுக்கு பதிலாக லாபமாக கடன் கொடுக்கறத கூட்டணும், இப்படின்லாம் சொன்னதன் விளைவாக வங்கித்துறையினுடைய திசை முழுமையாக திருத்த மாற்றப்பட்டு விட்டது. தேசியமயமாக்கப்பட்ட போது இருந்த நோக்கம் மாற்றி சாதாரண மக்களுக்கு பதிலாக பணக்காரர்களுக்கான வங்கிகளாக இந்த வங்கிகள் திசை திருப்பப்பட்டன. அப்போதான் இந்த சார்ஜஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போட ஆரம்பிச்சாங்க. எப்போ நஷ்டம் கூட வர ஆரம்பிச்சதோ அப்போ உடனே வந்து அதை ரொம்ப கூட்டிட்டாங்க. ஸோ அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு ஏராளமான சேவை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இன்னொரு பக்கத்துல வங்கிகளில் இருக்கக்கூடிய பாதிப்பு இன்னும் ரெண்டு விதமாக பார்க்கணும். சேவை நம்ம சேமிப்பு போடுறோம்.
ம்.
சேமிப்பு கணக்குக்கு ஒரு டைம்ல அஞ்சு சதவீதம் வட்டி கொடுத்துட்டு இருந்தோம். அதை இப்போ ரெண்டு சதவீதமா குறைச்சிட்டாங்க. சேமிப்பு கட்டணம் தான் பேங்க்ல இருக்கக்கூடிய டெபாசிட்ல ஒரு பெரிய கணிசமான பகுதி. அதை வச்சுதான் பேங்க் கடன் கொடுக்குது. அதே மாதிரி பிக்சட் டெபாசிட்டுக்கு ஒரு டைம்ல பதினாறு சதவீதம் வரை வட்டி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அது எட்டு சதவீதம், எட்டு சதவீதம், ஆறு சதவீதமாக குறைஞ்சு போச்சு. இப்போ கொஞ்சம் பற்றாக்குறை வருது, கடன் கொடுக்கறதுக்கே காசு இல்லைன்னால கொஞ்சம் கூட்டி கொடுத்துருக்குறாங்க. மேக்சிமம் வந்து எட்டு பர்சன்ட் தான் வந்து வட்டி கிடைக்குது. பதினாறு பர்சன்ட்ல இருந்து பாதியாக குறைஞ்சிருச்சு. அதே நேரத்துல கடன் கொடுக்கும்போது என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஏர் இந்தியா வாங்குறதுக்கு டாட்டாவுக்கு கடன் கொடுத்துருக்குறாங்க பத்தாயிரம் கோடி ஸ்டேட் பேங்க். அதனுடைய வட்டி விகிதம் நாலு புள்ளி ஐந்து சதவீதம். நீங்க உங்க பிள்ளைக்கு கடன் கல்விக்கு படிக்க வைக்கிறதுக்கு கல்வி கடன் வாங்குனீங்கன்னா அதுக்கு பதினோரு சதவீதம். ஒரு சுய உதவி குழுவுக்கு கடன் கொடுக்குறாங்க, அதுக்கு பதினோரு சதவீதம். இந்த மாதிரி சாதாரண மக்கள் மீது ஏராளமான வட்டி மூலமாகவும் பெரிய பாதிப்பு. ஒரு பக்கம் சேமிப்புக்கு வட்டி ஒழுங்கா கொடுக்கறது இல்ல, கடனுக்கு வந்து கூடுதலான வட்டி வசூலிப்பது என்பது நடக்குது. ரிசர்வ் பேங்கினுடைய ஒரு புள்ளி விவரத்துல சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஏராளமான கடன் ஐந்து சதவீதம் வட்டிக்கு குறைவாக பெருமுதலாளிகளுக்கு நூறு கோடிக்கு மேல கொடுத்த கடனுக்கு வசூலிக்கப்படும். எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க.
ம்.
நீங்க ஒரு விவசாயிகிட்ட வந்து பதினோரு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் வாங்கிட்டு ஒரு பெருமுதலாளிகிட்ட அஞ்சு சதவீதம் வட்டி வாங்குறது என்ன நியாயம்? அப்ப இந்த திசை திருப்புதல் என்பது இந்த ஆட்சி வந்த பிறகுதான்.
இல்ல, முக்கியமா நீங்க ஒரு வார்த்தை போக போது பயன்படுத்துனீங்க. இது வந்து பல லட்சம் கோடிகள் வந்து கார்பரேட் கம்பெனிக்கு தள்ளுபடி பண்ணதுனாலதான் இப்படி சாதாரண மக்கள் வந்து எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதுன்னு சொன்னீங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி புள்ளி விவரங்கள் எதுவும் இருக்கா?
கடந்த ஒன்பது வருடங்களில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்பது பதினைந்து புள்ளி நான்கு லட்சம் கோடின்னு சொல்றது பாராளுமன்றத்துல கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரம், நான் சொல்லல. அப்ப அந்த புள்ளி விவரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே இன்னொரு பதில்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கடன் தள்ளுபடியில எண்பத்தி ரெண்டு சதவீதம் என்பது பெருமுதலாளிகளுக்கு கொடுத்த கடன். இன்னொரு பக்கத்துல இந்த தேசிய தீர்ப்பாயம்னு சொல்லி என்சிஎல்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுல கொடுத்திருக்கக்கூடிய கடன்கள்ல தள்ளுபடிக்கு ஒரே ஒரு ஒரு பானை சோற்றத்துக்கு சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, முகேஷ் அம்பானி அனில் அம்பானினுடைய கம்பெனியை விலைக்கு வாங்குறார், ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கம்பெனி.
ம். ம். ம்.
அதுக்கு பேங்குகள் கொடுத்திருந்து வராமல் இருந்த கடன் வந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. ஆனா முகேஷ் அம்பானி எவ்வளவு ரூபா கொடுத்து அதை வாங்குறாரு? நானூ நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வச்சு கொடுத்து வாங்குறாரு. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தள்ளுபடி. இதே மாதிரி நான் வீடியோகான் ஸ்டெர்லைட்டினுடைய அகர்வால் வாங்கியிருக்கிறார், அவருக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் தள்ளுபடி.
ம்.
இப்படிப்பட்ட தள்ளுபடியின் காரணமாகத்தான் இந்த பாதிப்புகள்.
முக்கியமா எலக்ட்ரோ பாண்ட் விஷயமா முன்னவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அது சம்பந்தமா நீங்க நிறைய பேசியிருந்தீங்க. அதுல சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கோடிக்கு தேவையான பாண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது நீதி நீதி அமைச்சர் மூலம்ன்ற ஒரு செய்தி வெளிவந்துச்சு.
இது முதல்லயே ஒரு பதினாறாயிரம் கோடிங்கும் போது இது வந்து ஒரு பாண்டுக்கு ஒரு கோடிங்கிற மாதிரி பத்தாயிரம் கோடி சொல்றாங்க. அது சம்பந்தமான தகவல் இருக்கா? அது அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அதாவது நமக்கு இந்த உச்ச நீதிமன்றத்துல கொடுத்த புள்ளி விவரம் வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு பிறகு எவ்வளவு electoral bond வந்து வாங்கினாங்கன்றதுதான் அதுல வந்திருக்கு. அதுக்கு முன்னால எவ்வளவு electoral bond விற்பனையானதுன்றது இந்த புள்ளி விவரம் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. அது சிலர் வந்து டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்ன்றாங்க, சிலர் பத்தாயிரம் கோடின்றாங்க. அதனுடைய முழுமையான புள்ளி விவரம் தெரியாததுனால யூகத்துல தான் பல தகவல்கள் சொல்றாங்க.
இப்ப மோடி வந்து இப்ப சமீபத்துல தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்ததை பார்த்திருப்பீங்க. அதை electoral bond விஷயத்தை கேட்கும்போது ஒரு ஒரு பதில் சொல்றாரு. அது வந்து ரொம்ப சாதாரண, சில குறைபாடுகள் இருக்கிறது, அவ்வளவுதான். இது வந்து விமர்சிக்கிறவங்க பின்னாடி வருத்தப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான அதை கடந்து போகிறார் இல்லையா? அது அவர் சொல்வது அந்த அளவுக்கு உண்மையா? எப்படி பாக்குறீங்க?
இப்போ அவரு இதை விமர்சிக்கிறவர்கள் வருத்தப்படுவாங்கன்னு சொல்றாருன்னாக்கி உச்சமன்ற நீதிபதிகளை தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் அந்த சட்டம் கொண்டு வந்தது, எலக்ட்ரல் பாண்டுன்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தினது அரசியல் சாசனத்திற்கு அப்பாற்பட்டது, தவறானதுன்னு சொல்லி அதை ரத்து செய்திருக்காங்க.
ம். ஆமா.
ஆறு வருஷமா கேஸ் நடந்திருக்குது. அவ்வளவு விவாதங்களுக்கு பிறகுதான் அவங்க வந்து இந்த தகவல் வந்து இது செய்தது தப்புன்னு சொல்லி அந்த பணம் அவங்க யாருக்கு போயிருக்குதுன்றதாவது தெரியட்டும்னு சொல்லி பகிரங்கமாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனால அவரு பிரதமர் சொல்றது வந்து மக்களை திசை திருப்புவதற்காக சொல்லப்படுகிறதே தவிர அதுல எந்த உண்மையும் இல்லை. அது உண்மையில ஒரு மோசடின்றதை கண்கூடா பாக்குறோம், நம்ம ரொம்ப தெளிவாக பாக்குறோம். இருபத்தொன்பது மருந்து கம்பெனிகள் பணம் கொடுத்துருக்குறாங்க. அவங்க போலி மருந்துகள் த தயாரிச்சதாக அவங்க மேல குற்றச்சாட்டு இருக்குது. மருந்து விலையை கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இடி ரைடு நடக்குது, உடனே கொண்டு போய் electoral bond கொடுக்குறாங்க, உடனே அவங்களுக்கு வந்து அந்த கேஸ் நின்று போகுது. இன்னொருத்தர் வந்து போய் electoral bond கோடிக்கணக்கில் கொடுக்குறாரு, உடனே அவருக்கு பதினாலாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு ஒப்பந்தம் அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகிறது. இது வழிப்பறி. இதுல வந்து திசை திருப்ப முயற்சி செய்யறதுல தவ எந்த ஆதாரமும் இல்லை. மக்கள் ஏமாறிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவர் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு மக்கள் ஏமாறவில்லை, மக்கள் எல்லாரும் ரொம்ப கூர்மையாக இதை பார்த்துக்கிட்டு.
இல்ல, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, எஸ்பி வந்து இன்னமும் முழுமையான செய்திகளை கொடுக்கவில்லை. இப்பொழுது கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக சில விஷயங்கள் நாங்கள் கொடுக்க முடியாது, அந்த தகவலை பரிமாற முடியாத எஸ்பி தரப்புல இருந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னமும் கூட எஸ்பிஐ வந்து மத்திய அரசின் நெருங்க அழுத்தத்துக்கு ஆளாகிறதா ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா ஒரு புள்ளி விவரம் வந்து ஒரு ஒரு நாளையில கொடுக்க வேண்டிய புள்ளி விவரத்தை கொடுக்கறதுக்கு நாலு மாசம் தேவைன்னு கேட்டாங்க.
அதுக்கு பிறகு வழக்கு வந்தபோது ஹரிஷ் சால்வே என்ன கேட்கிறாரு, ஒரு நாலு வாரமாவது கொடுங்கன்றாங்க. அதுக்கு பிறகு உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, இல்ல நாளைக்குள்ள கொடுக்கணும்னு சொன்னதும் கொடுக்க முடிஞ்சது இல்லை. அப்ப கூட அதை கொஞ்சம் திசை திருப்புற மாதிரி ரெண்டு இதாட்டு கொடுத்தாங்க.
ஆமா.
அதுக்கு பிறகு இல்ல முழுமையான தகவல் கொடுங்கன்னு பிறகு அந்த ரெண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு பிறகு உள்ளதை மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதை டேலி பண்ணி கொடுக்கல. உங்களை மாதிரி உள்ள பத்திரிகையாளர்கள் ஒரு சில மணி நேரத்துக்குள்ள அதுல டேலி பண்ணி என்ன நடந்திருக்குன்றத சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ அதுல வந்து ஸ்டேட் பேங்க் சேர்மனுக்கு மேல ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இருக்குது, அது தொடருது. அதனால ஸ்டேட் பேங்க் இன்னும் சில உண்மை விவரங்களை சொல்லாமல் இருக்கிறதுன்றதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்ல, குறிப்பா சீரியல் நம்பர்லாம் சரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஏன்னா அது இன்னமும் என்னன்னா, குறிப்பாக அதானி அம்பானி போன்ற மிக முக்கியமான நிறுவனங்கள் ரெண்டு நம்பருக்கு அறிக்கையை படிச்சிருப்பீங்க, அது எந்த அளவுக்கு சிக்கல் இருக்குன்றது. ஆனால் இந்த அறிக்கையில எங்கேயுமே அதானியோ அம்பானியோட பேர்லாம் வரவில்லை இல்லையா? அதுல எதுவும் மூடி மறைக்கிற வாய்ப்புகள் இருக்கா என்ன?
இல்ல, அம்பானி குழுமத்துல உள்ளவங்க அவங்களுடைய சப்சிடரி கம்பெனி மூலமாக கொடுத்தது மட்டுமே நானூற்றி இருபது கோடின்றது புள்ளி விவரங்கள் வந்திருக்கு.
ஓகே.
ஆனா இந்த அம்பானி அதானி ரெண்டு பேருமே மோடி சொல்றாருல, என்னுடைய குடும்பம் மேரா பரிவார், அந்த குடும்பத்துல உள்ளவங்க.
ம்.
அதனால சலுகைகளை அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்குது, வேற வழிகள்ல அவங்க உதவி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்து பதினாலுல மோடி பிரச்சாரத்துக்கு அதானியினுடைய பிளேன்ல தான் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார். பாராளுமன்றத்திலேயே ஜவஹர் சர்க்கார் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டார், மோடிஜி நீங்க வந்து உங்க பிளேன், அவருக்கு அதானியினுடைய பிளேன்ல இருந்து பிரச்சாரம் பண்ணீங்க, பதவி ஏற்கிறதுக்கு வந்தீங்க, அதுக்காக இவ்வளவு ஆயிரம் கோடிகள் நீங்க அவங்களுக்கு உதவி செய்றீங்களேன்னு சொல்லி.
ஆ.
ஸோ அதனால அந்த கெஜ்ரிவால் சொல்றார் இல்லையா, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு என்பது நமக்கு வெளியில தெரியறதுக்கு அப்பாற்பட்ட உறவு. அதனாலதான் அவரை பிடிச்சு உள்ள வச்சுட்டாங்க. அந்த உறவுல மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்குது. அதானி பயன்படுத்தக்கூடிய பணம் பணம் எல்லாம் மோடிக்கு பயன்படுகிறது அப்படின்றதெல்லாம். ஸோ அதனால அவங்கெல்லாம் electoral bond கொடுக்க வேண்டியது அவசியமே கிடையாது. அதுக்கு இல்லாம வேற பல்வேறு வழிமுறைகள்ல அதை செய்துட்டு
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, ஒரு சுதந்திர நாட்டுல எல்லாருமே தன்னாட்சி நிறுவனங்கள் சொல்லி எல்லா மக்கள் நம்புறாங்க. அப்படி எஸ்பிஐ தன்னாட்சியாகவே தனித்து தனித்துவமாக செயல்பட முடியாதா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல? அல்லது அடுத்து அரசு இருக்கு, அரசுக்கு அடுத்து ஆளாகத்தான் முடியுமா அப்படிங்கிற ஒரு உண்மையான யதார்த்த கள சூழல் இருக்குல்ல, அது என்னவா இருக்கு?
ஒரு காலத்துல அந்த தன்னாட்சியாக ஸ்டேட் பேங்க் செயல்பட்டது. ஆர் கே தாழ்வார் என்ற ஒரு சேர்மன் இருந்தார். அவரை அன்னைக்கு எமர்ஜென்சி டைம்ல ஒரு கடன் கொடுப்பதற்காக வற்புறுத்தினாங்க, இல்லைன்னா ராஜினாமா பண்ண சொன்னாங்க. அவர் ராஜினாமா பண்ண மாட்டேன், கடன் கொடுக்க மாட்டேன்னு தைரியமா சொன்னார். இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்கு. இன்னைக்கு ஸ்டேட் பேங்க்ல சட்டப்படி ஒரு ஆபீசர் டைரக்டர் இருக்கணும், ஆபீசர் அசோசியேஷனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் பத்து வருஷமா போடல. ஒரு எம்ப்ளாயி டைரக்டர் இருக்கணும், ஒர்க்மேன் அதாவது கிளரிக்கல் ஸ்டாஃப் ரெப்ரசன்டேட்டிவா ஒரு யூனியன்ல இருந்து கொடுக்கிறது பதினான்கு பத்து வருஷமாக போடப்படவில்லை. அப்போ அங்க வந்து இன்னைக்கு அந்த பகிரங்கத்தன்மை என்னது போச்சு.
எதையும் உள்ள நடக்கிறது என்னன்றது தெரியாது. அவங்களுக்கு சாதகமான ஆட்களை வந்து அந்த நிர்வாக குழுவுல கொண்டு போய் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த தள்ளுபடி செய்வதும் பெருங்கடங்கள் கொடுப்பதும் சாதாரணமாக நடந்துகிட்டு இருக்கு. இல்லைன்னா ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு பிறகு முப்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் எப்படி அதானிக்கு புதுசாக கடன் கொடுத்திருப்பாங்க?
ம்.
அது நியாயமானதாக இருந்திருக்குமா? எப்படி பரிசீலிக்கப்பட்டது? இதெல்லாம் பெரிய கேள்விகள் இருக்கு. அப்ப அந்த பகிரங்க தன்மைன்றது இன்னைக்கு ஒழிச்சிடுச்சு இந்த அரசு. அதனாலதான் அந்த பிரச்சனை.
ஓகே ஓகே இது ஒரு விவாத சூழல். அதுவும் தேர்தல் களம் சார்ந்த நிற்கிற நேரத்துல எஸ்பி சார்ந்த பல விஷயங்களை முன்னாள் பொதுச்செயலாளர் அடிப்படையில் எந்த ஒளிமறைவுமின்றி காத்திரமாக பதிவு செய்திருக்கிறீர்கள். அதை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.